ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வேலூர் மாவட்டம் அகரம்சேரியில் 23ஆம் தேதி தளபதியோட மக்கள் சந்திப்பு கூட்டம் நடக்க இருக்கு. இதுக்காக 33 ஏக்கரில் நிகழ்ச்சிகள் பிரம்மாண்டமாக நடந்துட்டுருக்கு. இந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை நடத்துறதுக்கு போலீஸ் 20 நிபந்தனைகள் போட்டிருக்காங்க. தமிழக சட்டசபை தேர்தலை முன்னிட்டு தற்பொழுது அரசியல் களமும் விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு. திமுக மற்றும் அதிமுக கட்சிகள் தங்களோட தேர்தல் பிரச்சாரத்தில் தீவிரமாக ஈடுபட்டிருக்காங்க. அதே போல் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயும் தமிழ்நாடு முழுவதும் பிரச்சாரத்தை தொடங்கியிருக்காரு. போன வாரம் சேலத்தில் தளபதி நிர்வாகிகள் சந்திப்பு கூட்டத்தை நடத்தினார். இப்போ வர 23ஆம் தேதி வேலூர் அகரம்சேரியில் மக்கள் சந்திப்பு பொதுக்கூட்டத்தை பிரம்மாண்டமாக நடத்த இருக்காரு. இந்த வேலூர் மாவட்ட பொதுக்கூட்டத்துக்கு மாவட்ட காவல்துறை கடுமையான நிபந்தனைகள் விதிச்சிருக்காங்களாம். தொண்டர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு தேவையான இடவசதி, குடிநீர் மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்ய கட்சி நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கு. கூட்ட நெரிசலை தவிர்க்க QR code அடிப்படையிலான அனுமதி சீட்டுகள் வழங்கப்படலாம் அப்படிங்கிற மாதிரியும் தகவல் கிடைச்சிருக்கு. இந்த பொது கூட்டத்திற்காக சுமார் 33 ஏக்கர்ல பிரம்மாண்டமான திடல் தயார் செய்யப்பட்டு வருது. வேலூர் மற்றும் திருப்பத்தூர் மாவட்டங்களில் இருந்து சுமார் 25,000 பேருக்கு மேலே இந்த நிகழ்ச்சியில கலந்துக்க வாய்ப்பு இருப்பதாகவும் எதிர்பார்க்கப்படுது. வேலூர் சென்னைக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால தளபதி கார்லேயே வேலூருக்கு வரப்போறாராம். ஸோ தளபதியோட கார் பின்தொடர்வதை யாரும் வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரியும் ஒரு கண்டிஷன் போடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கூட்ட நெரிசலை மனசில் வச்சு முதியவர்கள், குழந்தைகள், கர்ப்பிணிகள் நிகழ்ச்சிக்கு வர வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியும் அறிவுறுத்தப்பட்டிருக்கு. ஏற்கனவே ஈரோடு மற்றும் சேலம் பொதுக்கூட்டங்களில் தளபதி திமுக மற்றும் அதிமுகவை பயங்கரமாக விமர்சனம் பண்ணியிருந்தார். ஒவ்வொரு பொதுக்கூட்டத்திலையும் தளபதி திமுகவை அட்டாக் பண்ணுற விதம் இன்க்ரீஸ் ஆகிட்டே தாங்க இருக்கு. இப்படிப்பட்ட சூழலில் அடுத்த கட்டமாக வேலூரில் தளபதி என்ன பேச போறாரு, திமுகவை எப்படி தாக்க போறாரு அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் அதிகமாக இருக்கு.